பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தை 7. நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலே வாழ்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு புதிய மாதத்தை கண்ட மகிழ்ச்சியிலே இந்த இரண்டாவது நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அவரை தேடி வந்திருக்கின்றோம். யார் யாரெல்லாம் உண்மையிலே அதிகாலையிலே எழுந்து முதன் முதலாக கடவுளை நாடுகிறார்களோ, அவருடைய பிரசன்னத்தை தேடி வருகிறார்களோ, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாகவும் கடவுள் அவர்களை மாற்றுகின்றார். எனவேதான் இந்த நாளிலே நீங்கள் விசுவாசத்தோடு பயமின்றி நம்பிக்கையோடு கடவுளை தேடி வந்திருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளை தேடி வரும் பொழுது அச்சமின்றி அவரை நாம் நம்ப வேண்டும். என் ஆண்டவரை தேடி வருகின்றேன், என் தகப்பனை தேடி வருகின்றேன், எனக்கு தாயாக உற்ற நண்பராய் இருக்கிறவரை தேடி வருகின்றேன், எனவே எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை என்று ஒரு நம்பிக்கையோடு நாம் வர வேண்டும். ஆனால் நீங்கள் பாவம் செய்தால் அதில் ஒரு பயம் உங்களுக்குள் கடந்து வரும். நான் பாவம் செய்தால் ஆண்டவர் என்னை தண்டித்து விடுவார், என்னுடைய ஆத்துமா நரகத்திற்கு சென்று விடும் என்கின்ற ஒரு அச்சம் இருக்க வேண்டும். கடவுள் நம்முடைய ஆன்மாவை ஆத்துமாவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கின்றார். இந்த உடல் அழிந்து போகும், ஆனால் இந்த ஆத்துமா ஆவி என்றென்றும் நிலைத்து இருக்கும். எனவே தான் அன்பார்ந்தவர்களே, வாழக்கூடிய நாட்களிலே நம்முடைய ஆத்தும சுகத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். 3 யோவான் 2வது வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதை போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் உங்களுடைய ஆத்துமா வாழும் அதை போல் நீங்களும் வாழ்ந்திருக்க வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும், பயம் இல்லாமல் வாழ வேண்டும், கடவுள் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு கட்டளையாக, ஒரு செய்தியாக ஆண்டவர் அதை உங்களுக்கு தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது பயத்தின் சங்கிலிகள் நம்மை கட்டுகின்றன. சங்கிலியை பார்த்திருப்போம். ஒரு சங்கிலியில் ஒரு சுக்கானை கொண்டு பெரிய கப்பலை நிறுத்தி விடுவார்கள். அதே சங்கிலியை கொண்டு ஒரு மனிதனை கட்டிவிட்டால் அந்த மனிதன் அந்த கட்டுக்குள் இருந்து வெளியிலே வர முடியாது. சாத்தான் மனிதர்களை சங்கிலியால் கட்டக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே சாத்தானுடைய பிடியிலிருந்து வெளியிலே வர வாரத்திற்கு ஒரு முறையாவது நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து, அல்லது இரவு படுப்பதற்கு செல்வதற்கு முன்பாக சுய ஆய்வு செய்து, எப்படிப்பட்ட பாவங்களில் நான் விழுந்திருக்கின்றேன், இந்த நாளிலே என் ஆண்டவரை விட்டு எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறேன் என்றும் நம்மையே சோதித்து பார்த்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு ஒரு சமாதானத்தோடும் படுக்கை அறைக்குள் செல்ல வேண்டும். அதை விட்டு விட்டு 1 மணி வரை 2 மணி வரை நீங்கள் மொபைலில் விளையாடி கொண்டும் மொபைலிலே ரீல்களை பார்த்து கொண்டு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆத்துமா கரைபடிந்து விடும். உங்களால் சமாதானமாக தூங்க முடியாது. சோர்வுற்று போய் வேலை செய்ய முடியாதபடி நீங்கள் தவித்துக் கொண்டு இருப்பீர்கள். எனவே இந்த நாளிலும் பயத்தின் சங்கிலிகளில் இருந்து ஆண்டவர் முதலில் உங்களுக்கு விடுதலை கொடுக்கின்றார். எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, நான் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலே வாழ்கிறோம் என்று அழகாக கொரிந்து மக்களுக்கு பவுலடியார் சொல்லுகின்றார். இதை இந்த நாளில் நமக்கும் சொல்லுகின்றார். நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். என் ஆண்டவர் கொடுத்த அனைத்து வார்த்தைகளையும் கடைபிடித்து அவர் கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் திருச்சபையின் வழியாக நாங்கள் செய்து முடித்து கொண்டு இருக்கிறோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் பேசிக்கொண்டு இருக்கின்றார். வாசித்து பாருங்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 41வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், நீதியின் வலக்கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தையின்படிதான் ஆண்டவர் என்னை இந்த குருத்துவ வாழ்வுக்கு அழைத்தார். இந்த நாள் வரை எந்த ஒரு பயமும் என்னை மேற்கொள்ளவில்லை, எந்த ஒரு அச்சமும் என்னை மேற்கொள்ளவில்லை. ஏனென்றால் என் ஆண்டவர் நற்கருணைநாதர், உயிருள்ள தெய்வம் என்னோடு கூட இருக்கின்றார். என்னை வழி நடத்தி கொண்டு இருக்கின்றார், என்னை பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றார், எனக்கு ஆறுதலாக இருக்கின்றார். சோர்வுற்ற வேளையிலே என்னை பலப்படுத்தி, மகனே நான் இருக்கின்றேன், நான் அழைத்திருக்கின்றேன், நீ சோர்வுற வேண்டாம் என்று சொல்லி தீயோனின் பிடிகளில் இருந்தும் அதிகாரிகளுடைய பிடிகளில் இருந்தும் எனக்கு மேல் இருந்து ஒவ்வொருவரையும் கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்களிடம் இருந்தும் குருக்களுடைய கரங்களிலும் இருந்தும் என்னை அவர் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். எனக்கு வலிமை கொடுத்திருக்கின்றார், எனக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றார், என்னை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கின்றார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, அச்சமின்றி கடவுளை மட்டுமே நம்பு என்று வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் அச்சமின்றி கடவுளை மட்டுமே நம்புகிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியின் வாழ்க்கையாக இருக்கும், ஒரு சந்தோஷத்தின் வாழ்க்கையாக இருக்கும். நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும். திருப்பாடல்கள் 56வது அதிகாரம் 3வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளிலே உம்மையே நான் நம்பியிருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, இதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளை மட்டும் நம்பி பாருங்கள், கடவுளோடு மட்டும் இருந்து பாருங்கள், அவரை மட்டும் நேசித்து பாருங்கள், அவருடைய வழியில் நீங்கள் சென்று பாருங்கள். உங்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவாழ்வும் சூழ்ந்து வருவதை பார்க்க முடிகின்றது. மத்தேயு நற்செய்தி 14வது அதிகாரத்திலே 29 இருந்து வாசித்து பாருங்கள், சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலிலே நடந்து வந்து கொண்டு இருக்கின்றார். அதை பார்த்த எல்லோருமே சீடர்கள் நினைத்தார்கள், பேய்தான் நடந்து வருகிறது என்று. அப்பொழுது அவர் அருகில் வந்த பொழுது பேதுரு அவரை இயேசு என்று கண்ட உடனே, நானும் தண்ணீரில் நடந்து வர எனக்கு உதவி செய்யும் என்று கேட்ட உடனே இயேசு சொன்னார். 29-30 வரை சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ வா, நடந்து வா என்று சொன்ன உடனே பேதுரு தன்னுடைய உடையை எடுத்து கட்டி கொண்டு தண்ணீரில் குதித்து அந்த தண்ணீரின் மேலே, கடலின் மேலே ஒரு சாதாரண நிலத்தில் நடப்பதை போல நடந்து சென்றார். நடந்தது என்ன? அவருடைய திசை இயேசுவை விட்டு அந்த புயல் காற்றை நோக்கி திரும்பிய உடனே பயம் ஆட்கொண்டது. உடனடியாக அந்த நீரில், அந்த கடலில் அவர் மூழ்கி கொண்டு இருந்த பொழுது, இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று அவர் கூக்குரலிட்டு கூப்பிட்ட உடனே இயேசு அவர் மூழ்கி கொண்டு இருந்ததை பார்த்து கையை பிடித்து தூக்கிவிட்டார். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்கள் மூழ்கி கொண்டு இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையோடு விசுவாசத்தை இழந்தவர்களாக இருக்கலாம், அச்சம் மேற்கொண்டவர்களாக இருக்கலாம், வேதனையோடும் கஷ்டத்தோடும் துக்கத்தோடும் இந்த நேரத்திலே அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வது என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், பயம் வேண்டாம், என் மீது மட்டுமே நம்பிக்கை கொள் என்று. ஆண்டவரிடம் மட்டுமே நம்பிக்கை கொண்டு அந்த பயத்தின் ஆவியை எடுக்கும்படியாக நாம் விசுவாசத்தோடு இந்த நாளிலே ஜெபிக்க போகின்றோம். எனவேதான் எபிரேயர் 11:1 சொல்லப்பட்டு இருக்கின்றது, விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவர்களுடைய உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எதற்காக கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்? எதற்காக நாம் காணாத ஒன்று மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே துன்புறுத்தப்படக்கூடிய ஒரே ஒரு மக்கள் கிறிஸ்தவ மக்கள். மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் துன்பப்படுவது இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய இடத்தை அவர்கள் ஏற்கனவே சுதந்திரித்துக் கொண்டார்கள். நாம் இந்த உலகத்தில் துன்பப்படுகிறோம் என்றால், சாத்தான் நம்மை துன்பப்படுத்துகிறான் என்றால், உண்மையான கடவுளை நோக்கி நாம் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முதான் உண்மையான கடவுள், விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம். எவ்வளவு மக்கள் இந்த நாட்களிலே மனம் திருந்தி திரும்பி திருச்சபை நோக்கி வந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. போலித்தனமாக மனிதன் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று அங்கே போய் இயேசுவை வழிபடுகிறேன் என்று சொல்லி உங்களையே நீங்கள் ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். பிரியமானவர்களே, கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவரை நோக்கி இருக்கும் பொழுதும் ஆண்டவர் உங்களை நோக்கி வருவார், உங்களை அணுகி வருவார். எனவே நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும்படியாகவும் ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே, என்னை பலப்படுத்தும், என்னுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும் என்று சொல்லி அவரிடம் செபிப்போம். அவர் இந்த நாளிலே எல்லாவித அருள் ஆசீர்வாதங்களினால் உங்களை நிரப்புவார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே உம்மை ஆராதிப்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்களிலே ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தியதற்காகவும், ஆண்டவரே துன்பமான சூழ்நிலையிலே எங்களை தூக்கி விட்டதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். திருப்பாடல்கள் 55:22 சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் மீது உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார், அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார் என்று. ஆம் தகப்பனே, உம் மீது நம்பிக்கை வைத்து எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் உமது திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்க வந்திருக்கின்றோம். அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அநேக பேர் அச்சத்தோடு இருப்பதையும் நடுக்கத்தோடு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அச்சத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக, கலக்கத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக, உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக, பரிசுத்த ஆவியின் கனிகளையும் வரங்களையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் மட்டும் போதும், நீர் என்னை பலப்படுத்தும், என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக.
அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் விரும்பக்கூடிய அனைத்து காரியங்களையும் செய்து முடித்து உற்சாகத்தோடும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, ஒரு அமைதி வேண்டும், என் குடும்பத்தில் மாற்றம் வேண்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும், கணவருக்கு ஒரு மாற்றம் வேண்டும், வேலையிலே ஒரு முன்னேற்றம் வேண்டும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வேண்டும், ஒரு சமாதானம் வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்களை உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். அவருடைய கண்ணீரை நீர் துடைத்து ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நோயுள்ள இடத்திலே உமது கரம் தொடுவதாக, அவர்களை தொட்டு குணமாக்கி ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீர், உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.